ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
இணைச்சட்டம் பதினாறு பதினைந்து. உன் ஆண்டவர் தெரிந்தெடுக்கும் இடத்தில் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு ஏழு நாள்கள் விழா கொண்டாடு. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நிலத்தின் விளைச்சல்களுக்கும் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆசி வழங்குவார். அப்பொழுது நீ நிறைவாக மகிழ்ச்சியுறுவாய்.
என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் எப்பொழுதும் நிறைவாக இருக்க வேண்டும், நிறைவாக வாழ வேண்டும், அனைத்திலும் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் என்பதே நம் விருப்பம். என் அன்பு பிள்ளைகளே, ஒவ்வொரு கிராமங்களிலும் விழா கொண்டாடுவதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். கிராமங்களிலே விழாக்களை ஏன் தொடங்கினார்கள்? மக்கள் மகிழ்ச்சியடையா மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில முன்பிருந்த துன்ப துயரங்களிலிருந்து ஒரு புது உற்சாகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த விழாக்கள் கொண்டாடப்பட்டது. விழாவின் போது உறவுகள் ஒன்றுபடும். விழாக்களின் போது பல நல்ல உள்ளங்கள் ஒன்று சேரும், உறவுகள் கட்டி எழுப்பப்படும், பல நல்ல காரியங்கள் பேசி முடிப்பார்கள். இப்படியெல்லாம் இறைவனுடைய பெயரைச் சொல்லி மக்கள் ஒன்றுபட வேண்டும் என்று சொல்லிதான் விழாக்களை நாம் ஏற்படுத்தச் செய்தோம். என் அன்பு பிள்ளைகளே, இறைவனாக, ஆண்டவராக, கடவுளாக உங்கள் மத்தியில் உலா வருகிறோம். இதோ இணைச்சட்டம் முப்பதாம் அதிகாரம் ஆறாவது வார்த்தையிலே, உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் உள்ளத்தையும் உன் வழிமரபினர் உள்ளத்தையும் பண்படுத்துவார். அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது நீ முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அன்பு கூறுவாய். அப்போது நீயும் வாழ்வு பெறுவாய் என்ற வாக்குறுதிகளின்படி நீங்கள் நன்றாய் வாழ வேண்டும், முழு உள்ளத்தோடு, முழு ஆன்மாவோடு, முழு ஆற்றலோடு என்னிடத்தில் நீங்கள் திரும்பி நீங்கள் அன்பு செய்யும் பொழுது உங்கள் அன்பு பெருகும். அன்பு பிள்ளைகளே, முதலிலே நீங்கள் உங்களை தனி மனிதராயிருக்கிற உங்களை நீங்கள் அன்பு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்கள் அருகில் உள்ளவர்களை அன்பு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் உறவுகளிலே, குடும்ப வாழ்க்கையிலே கணவன் மனைவியை, மனைவி கணவரை, பிள்ளைகள் பெற்றோரை, பெற்றோர் பிள்ளைகளை அன்பு செய்து பழகுங்கள். அப்போது நிறை மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். நாம் உங்கள் மகிழ்ச்சியிலே நிறைவு கொள்கிறோம். நீங்கள் மகிழ்ச்சியாயிருந்தால் நாம் நிறைவு பெறுகிறோம். அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே வெற்றிகள் பலவற்றை நீங்கள் பெற்று மகிழ வேண்டும் என்று நாம் உங்களுக்கு ஆசி வழங்குகிறோம். அந்த ஆசியின் நாள் இந்த நாளே.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே அப்பா, அருமையான இந்த காலை வேளைக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலே ஆண்டவரே எங்களை காலையிலே தட்டி எழுப்பினீரே ஆண்டவரே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இன்றைய நாளில் உம்முடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, எங்களை நீர் வழி நடத்தும் ஆண்டவரே. இன்றைய நாள் முழுவதுமாக உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீதியின் பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். நீதிமான்களின் பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். நிறைவான பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். எம்மை நினை நிறைவுள்ளவர்களாக்கும் பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். இரக்கத்தின் பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். எமக்கு இரங்கிடும் பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். பரிவுள்ள பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். எம்மை பரிவுடன் நோக்கும் பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். எல்லோருக்கும் பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கும் நிறைந்த பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். காண்கின்ற பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். எம்மை காக்கின்ற பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். யாவே தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். இருக்கின்றவராக இருக்கின்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். யாவே ஈரே உம்மை ஆராதிக்கிறோம். பார்த்து கொள்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். யாவே நிசியே உம்மை ஆராதிக்கிறோம். வெற்றி தருபவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, நாங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் ஆண்டவரே அப்பா நீர் வெற்றி தரப்போகிறதற்காக நாங்கள் உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இன்றைய நாள் ஆண்டவரே வெற்றியின் நாளாக இருக்க, கிருபை நாளாக இருக்க, ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்க உம் கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே அப்பா, இதோ ஆண்டவருக்கு அஞ்சு வரை நீர் ஆண்டவரே அப்பா பேரன்கத்தினாலும் இரக்கத்தினாலும் நீர் ஆண்டவரை அரவணைக்கிற தேவன் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்கு அஞ்சுகிற பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா நீர் ஒருபோதும் ஆண்டவரை திக்கற்றவர்களாய் விடுவதில்லை ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாகி எங்களை நீர் ஒருபோதும் ஆண்டவரே அப்பா கைவிடாதீங்க ஆண்டவரே அப்பா. உம் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா இன்றைய நாளில் எடுக்கிற எல்லா விதமான காரியங்களிலையும் ஆண்டவரே நீர்தாமே இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே குடும்பங்களிலே ஆண்டவரே அப்பா சமாதானம் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவர், இன்றைய நாளில் கூட ஆண்டவரே எங்களுக்காய் நீர் கொடுத்திருக்கின்ற இந்த இறை வார்த்தைக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உன் ஆண்டவர் தெரிந்தெடுக்கும் இடத்தில் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு ஏழு நாள்கள் விழா கொண்டாடு. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நிலத்தின் விளைச்சல்களுக்கும் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆசி வழங்குவார். அப்பொழுது நீ நிறைவாக மகிழ்ச்சியுறுவாய் என்று கொடுத்திருக்கிறார் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதித்து உமக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்குவோமானால் ஆண்டவரே எங்களுடைய நிலத்தின் ஆண்டவரே அப்பா விளைச்சல்களை நீர் மிகுதி ஆக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. ஆமாண்டு நாங்கள் செய்கிற எல்லா செயல்களையும் நீர் ஆசி வழங்குவீர் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய நாமத்தினாலும் உம்முடைய ஆசீர்வாதத்தினாலும் உம்முடைய அற்புதத்தினாலும் நாங்கள் எங்களை வழி நடத்தும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையினால் எங்களை வழி நடத்தும் ஆண்டவரே. குடும்பத்திலே நீர் ஒற்றுமையை தாரும் ஆண்டவரே. அப்பா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற வேற்றுமை எல்லாவற்றையும் நீர் எடுத்து போட்டு ஒற்றுமையை நீ சமாதானத்தினால் கட்டளிடும் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த உலகம் தராத சமாதானத்தை நான் உங்களுக்கு தருவேன் என்றீரே. நான் கொடுக்கும் சமாதானம் இந்த உலக சமாதானத்தை போன்றது அல்ல என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, நீர் தருகிற சமாதானம் ஆண்டவரே அப்பா மிக பெரிது ஆண்டவரே. உம்முடைய அன்பு பெரிது ஆண்டவரே, உம்முடைய இரக்கம் பெரிது ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, நீர் ஆண்டவரே நீர் உன்னை அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய் என்று கற்றுக் கொடுத்த தேவன் ஆண்டவரே. பிறரை நேசிக்க ஆண்டவரே அப்பா நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே அப்பா உம்மை போல நாங்களும் ஆண்டவரே ஒருவருக்கு ஒருவர் அன்பு கொண்டு வாழ நீர் எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்களுக்கு உம்முடைய அன்பை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை கொடுங்க ஆண்டவரே. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பெற்றோர்கள் கீழ்ப்படிந்து பெரியவர்களை மதித்து நடக்க நீர்தாமே ஆண்டவரை கற்றுத்தரும்படியாக உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவர், படிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவர்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் ஆற்றலை நீர்தாமே ஆண்டவரே இன்று நாளில் கொடுக்க போவதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே அப்பா. இன்று நாள் முழுவதுமாக ஆண்டவரே உம்முடைய உம்முடைய வழிகாட்டுதல் உம்முடைய ஆலோசனைப்படி நடக்க நீர் எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பர். நீ உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காணும்படி செய்வாராக என்று ஆம் ஆண்டவரே நீர் கூறியிருக்கிற ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை நீர் எப்போதும் ஆசீர்வதித்து உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய நாமத்தின்படி வழிநடத்தப் போகிறதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.